ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 15. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சங்கரி மருத்துவமனை ரிசப்ஷனில் கலைவாணி எந்த அறையில் என்று விசாரித்த அனல்வேந்தனுக்கு அதிர்ச்சி. கலைவாணி பூவனம் தானே சார்? ரிசப்ஷனிஸ்ட் கேட்டாள். ஆமா, அவங்க ரூம்ல இல்ல, ஐசியூல இருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர் போங்க சார். What, ஐசியூலையா? ஆமா சார், கொஞ்சம் நல்லா பாருங்க மேம். தலைவலின்னு வந்த கலைவாணி. ஆமா சார், தலைவலின்னு வந்தவங்க தான். வயசு 25, பூவனத்துல இருந்து வந்திருக்காங்க. எஸ். ரிசப்ஷனிஸ்டோடு பேசிக் கொண்டிருக்கும் அனல்வேந்தனின் முகத்தில் அதிர்ச்சியை கண்ட அப்பா, அம்மா, அக்னி மூவரும் அவன் அருகில் வந்தனர். என்னப்பா, கலைவாணி இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகலையா? இந்த ஹாஸ்பிட்டல் தான்ப்பா, ஆனா ரூம்ல இல்ல, ஐசியூல. ஐசியூலையா? மூவருக்கும் அதிர்ச்சி. ஐசியூ எங்கப்பா இருக்கு? தேர்ட் ஃப்ளோர்ப்பா. சரிப்பா, வா நம்ம போய் பார்க்கலாம். மூவரும் பதற்றத்தோடு மூன்றாவது மாடியை அடையும் போது ஐசியூவின் முன்னால் கவலையோடு அமர்ந்திருக்கும் கலைவாணியின் அப்பாவையும் தம்பி கலையரசனையும் கண்டனர். ராஜா, என்னடா ஆச்சு? அப்பாவின் குரல் தடுமாறியே விட்டது. அவர்களை கண்டதும் சோகத்தை அடக்க மாட்டாது தன் நண்பனை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்து விட்டார் கலைவாணியின் அப்பா. அவரால் எதுவும் பேச இயலவில்லை. தமிழரசனின் விழிகளும் நிறைந்து விட்டது. அவன் அருகில் வந்த அனல், தமிழ் என்ன ஆச்சு? நல்லாதானே இருந்தா கலை? அத்தான், என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல அத்தான். அக்காவுக்கு மைக்ரைன் பிரச்சனை இருக்கு, இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கா. நேத்து நைட்டு திடீர்னு தலையை பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சுட்டா. இதுக்கு முன்னாடி கூட அக்காவுக்கு தாங்க முடியாத தலைவலி வந்திருக்கு. ஆனா அவ ஒரு நாளும் இப்படி அழுததில்ல. டேப்லெட் எடுத்தா சரியாயிடும். நேத்து டேப்லெட் எடுத்தும் சரியாகல. பயந்து போய் நானும் அப்பாவும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தோம். டாக்டருக்கும் எதுவும் புரியல. ஐசியூல அட்மிட் பண்ணி எல்லா டெஸ்டும் எடுத்துட்டாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு டாக்டரால கண்டுபிடிக்க முடியல. அக்கா தலைவலியில அழுதுட்டே இருந்தா. ஆனா இப்போ மயக்கமாயிட்டா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம டாக்டர்ஸ் எல்லாம் தவிச்சிட்டு இருக்காங்க. நான் டாக்டர் பார்க்கணுமே. அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கற டாக்டரும் இன்னும் ஒரு டாக்டரும் அக்கா பக்கத்துலதான் இருக்காங்க. அக்கா சாப்பிடும்போது வித்தியாசமா ஏதாவது சாப்பாடுல சேர்த்துக்கிட்டாளான்னு டாக்டர் சும்மா கேட்டுட்டே இருக்காரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு அப்பா சொன்னாரு. கலை கிட்ட கேட்டிருக்கலாமே. அக்கா கிட்டதான் முதல்ல கேட்டாங்க. ஆனா அக்கா எதுவும் சாப்பிடலன்னு தான் சொன்னா. அதுக்கப்புறமா தான் அப்பா கிட்ட நீங்க ஏதாவது கொடுத்தீங்களா, ஏதாவது வித்தியாசமா அவங்க சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு வேணா நினைவில்லாம இருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி அக்கா எதுவும் வித்தியாசமா சாப்பிடல தான். அப்போது மருத்துவர் ஒருவர் ஐசியூவில் இருந்து வெளிப்பட்டார்.
மிஸ்டர் ராஜலிங்கம், உங்க கூட வந்தவங்களை கூட்டிட்டு என் ரூமுக்கு கொஞ்சம் வாங்க. மருத்துவர் முன்னால் நடக்க அனைவரும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். மருத்துவரின் முன்னால் கலவரமான முகத்தோடு அனைவரும் அமர்ந்திருக்க மருத்துவரின் விழிகளிலும் பதற்றம். மிஸ்டர் ராஜலிங்கம், கலைவாணிக்கு என்ன ஆச்சுன்னு இதுவரைக்கும் எங்களால கண்டுபிடிக்க முடியல. கலைவாணி இப்போ மயக்கத்திலையும் இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே தெரியல. அவங்க பல்ஸ் வேற டவுன் ஆயிட்டே இருக்கு. இப்படியே போனா கண்டிப்பா மரணம் நிச்சயம். என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? நாளைக்கு அவளுக்கு கல்யாணம். அது எனக்கு தெரியுமே மிஸ்டர் ராஜலிங்கம். எனக்கும் நீங்க இன்விடேஷன் வச்சிருக்கீங்க இல்லையா? ஆனா சாரி, என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே எனக்கும் தெரியல, என் கூட இருக்கிற டாக்டருக்கும் தெரியல. நாங்களும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் போன் பண்ணி கலைவாணியுடைய நிலைமை, பிளட் ரிசல்ட் எல்லாத்தையும் காட்டி விசாரிச்சிட்டோம். அவங்களுக்கும் எதுவும் தெரியல. ஏனோ அனல்வேந்தனின் கண்முன் வைத்தியரின் முகம்தான் வந்து சென்றது. அங்கிள், கலைக்கு தலைவலி எப்ப ஆரம்பிச்சது? நேத்து சாயந்தரம் அனல். அந்த நேரத்துல நான் வீட்டுல இருக்கல. ஏதாவது மெடிசன் எடுத்தாளா? ஆமா, சாதாரணமா மைக்ரைனுக்கு எடுக்கிற டேப்லெட் தான் எடுத்ததா வீட்டுல சொன்னாங்க. நான் ஒரு சந்தேகம் கேட்கவா? என்னப்பா? வைத்தியர்கிட்ட இருந்து ஏதாவது மருந்தை வாங்கி கொடுத்தீங்களா? வைத்தியர்கிட்ட இருந்தா? இல்லப்பா, அவளுக்கு ட்ரீட்மெண்ட் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான். வைத்தியர்கிட்ட இருந்து எந்த மருந்தும் வாங்கி கொடுக்கறது இல்ல. நீங்க இல்லாத நேரத்துல தலைவலி வந்திருக்குன்னு சொல்றீங்க. ஒருவேளை வீட்டுல இருந்து யாராவது வைத்தியர்கிட்ட இருந்து ஏதாவது மெடிசன் வாங்கி கொடுத்திருக்கலாம்ல. அப்படி ஏதாவது சாப்பிட்டு இருந்தா மூலிகை மருந்து உடம்புக்கு ஒத்துக்காம போயிடுச்சோ? நீங்க எதுக்கும் வீட்டுக்கு போன் போட்டு கொஞ்சம் கேக்குறீங்களா? சரிப்பா, நான் கேக்குறேன். இன்னும் கலையுடைய கண்டிஷனை பத்தி நான் வீட்டுல யார்கிட்டயும் சொல்லவே இல்லை. வீட்டுல இருந்து போன் பண்ணி கேட்கும் போதெல்லாம் நாங்க உடனே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டே இருக்கேன். இப்ப இதெல்லாம் நான் கேட்கும் போது என்ன ஏதுன்னு அவங்க விசாரிப்பாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியல. செல்போனை ஸ்பீக்கரில் போட்டு கலையின் அம்மாவை அழைத்தபடியே அவர் கூற போனை எடுத்தது முத்தமிழ். சொல்லுங்கப்பா, அம்மா கொஞ்சம் வேலையா இருக்காங்க. கலை எப்படி இருக்கா? வர்ற உறவுக்காரங்க எல்லாம் உங்களை தான் கேட்டுட்டு இருக்காங்க, கலையையும் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க உடனே வந்துடுவீங்கல்லப்பா? வந்துடுவோம்மா. அப்பா விடிஞ்சா கல்யாணம், அது எனக்கு தெரியாதாம்மா? முத்தமிழ், கலைக்கு தலைவலி வந்ததும் வைத்தியர்கிட்ட இருந்து ஏதாவது மருந்து வாங்கி கொடுத்தீங்க? இல்லப்பா, அப்படியெல்லாம் எந்த மருந்தும் வாங்கி கொடுக்கல. வழக்கமா சாப்பிடுற மெடிசன் தான் எடுத்துக்கிட்டா. அங்கிள், நான் கொஞ்சம் பேசிக்கிறேன். பேசுப்பா. முத்தமிழ், நான் அனல். சொல்லுங்க, நேத்து வைத்தியர் உங்க வீட்டுக்கு வந்துட்டு போனாரா? இல்லையே, வைத்தியர் வீட்டுக்கெல்லாம் வரல. கலை வைத்தியரை பாக்குறதுக்காக போனாளா? இல்ல, வெளியே எங்கேயாவது போனாளா? ஆமா, கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தா. வைத்தியர் வீடு கோயில் பக்கம் தானே இருக்கு? ஆமா. கோயிலுக்கு போகும்போதே கலைக்கு தலைவலி இருந்ததா? இருந்தது, ஆனா அவ அதை பெருசா எடுத்துக்கல. சரி, கோயில்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா வர்ற வழியில இல்ல போகும்போது வைத்தியரை பார்த்ததா ஏதாவது கலை சொன்னாளா? பார்த்தாலும் இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது. அவ கோயில்ல இருந்து வரும்போது பேசுற நிலைமையில இருக்குல்ல, கண்ணெல்லாம் கலங்கி போய் தலைய அப்படியே பிடிச்சிட்டு வேகமா வந்தவ அவ ரூமுக்குள்ள போய் படுக்கையில அப்படியே விழுந்துட்டா. துடுது. நான் தான் தண்ணியும் டேப்லெட்டும் எடுத்துட்டு போய் அவளுக்கு கொடுத்தேன். அப்பவும் தலைவலியில அவ துடிச்சிட்டு இருந்தா. அந்த அளவு பயங்கரமா அவளுக்கு தலைவலி வந்து நாங்க யாரும் பார்த்ததே இல்ல. எல்லாருமே பயந்துட்டோம். அப்படின்னா மூலிகை மருந்து அப்படி எதுவும் கலைவாணிக்கு குடுக்கலல்ல? இல்ல, குடுக்கல. உங்களுக்கு தெரியாம கலை வைத்தியர்கிட்ட இருந்து ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிட்டு இருப்பாளா? அத பத்தி எங்களுக்கு தெரியல. ஆனா அதுக்கு சான்ஸ் கம்மி. அவ அப்படி ஏதாவது சாப்பிட்டு இருந்தா நான் டேப்லெட் கொடுக்கும்போது இல்ல நான் வைத்தியர் அங்கிள் கிட்ட இருந்து மருந்து சாப்பிட்டேன்னு அவ சொல்லியிருப்பா. அப்படி எதுவும் அவ சொல்லல. டேப்லெட்டை நான் கொடுத்ததும் அவ பேசாம வாங்கி சாப்பிட்டா. ஓ அப்படியா? வேற ஏதும் கேட்கணுமாப்பா? இல்ல அங்கிள். சரிம்மா, நான் அப்புறமா உனக்கு கூப்பிடுறேன். அப்பா கலை எப்படி இருக்கா? நான் அப்புறமா உனக்கு கூப்பிடுறேன். அழைப்பை துண்டித்தவர், என்னப்பா உனக்கு வைத்தியர் மேல ஏதாவது சந்தேகமா? ஆமாங்கள், அவரோட நடவடிக்கையே சரியில்லை. ஆனா கலை ஏன்னு தெரியல அவரை கண்மூடித்தனமா நம்புறா. அது ஏன்னு புரியல. மருத்துவரை பார்த்தான் அனல்வேந்தன். டாக்டர், கலை உடம்புல பாய்சன் ஏதாவது டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டோம், அப்படி எதுவும் இல்ல. எனக்கு என்னவோ பாய்சன் தான் உடம்புல கலந்துருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு டாக்டர். டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஏதாவது பாய்சன் இருக்கா? அப்படிப்பட்ட பாய்சன்ஸ் இருக்கதான் செய்யுது. அப்படின்னா அந்த வழியில ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கலாமே டாக்டர். உடம்புல பாய்சன் இருக்கா இல்லையான்னு தெரியாம, அது எந்த வகையான பாய்சன்னு தெரியாம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவ உடம்புல விஷம் கலந்திருக்குன்னு உனக்கு சந்தேகமா இருக்கா? கலைவாணியின் அப்பா கேட்டார். ஆமாங்கள். அப்படின்னா விஷத்தை முறிக்கிற ஒரு மூலிகை வேர் என்கிட்ட இருக்கு. ஒரு முனிவர் எனக்கு கொடுத்தது. இது கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிதான் கொடுத்தாரு. அது சந்தன கட்ட மாதிரி கட்டியா இருக்கும். அம்மியில வச்சு உரசி பால்ல கலந்து கொடுக்க சொல்லி இருந்தாரு முனிவர். அது இப்ப எங்க இருக்கு? வீட்டுல இருக்கு. அப்படின்னா அதை உடனே எடுத்துட்டு வர சொல்லுங்க அங்கிள். கண்டிப்பா டாக்டர். இந்த மருந்து நாங்க கலக்கி கொடுக்கறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? இல்ல மிஸ்டர் அனல்வேந்தன், எங்களால கலைவாணி உயிரை காப்பாத்த முடியாதுன்னு வரும்போது எந்த முறையை பயன்படுத்தினா என்ன? கலை உயிர் காப்பாத்தப்படணும், அவ்வளவுதான். இதற்கிடையில் கலையின் அப்பா முத்தமிழை அழைத்திருந்தார். தமிழ், என்னுடைய ரூம்ல பீரோல ஒரு சின்ன வெள்ளி பெட்டி இருக்குமா, அம்மா கிட்ட சொல்லி அதை எடுத்து தர சொல்லு. நீ அதை உடனே எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் வாமா, சீக்கிரம் வா. இதோ கொண்டு வரேன்பா.
சரியாக 10 நிமிடத்தில் பெட்டியோடு வந்துவிட்டாள் முத்தமிழ். அந்த வேரை உரசி பாலில் கலந்து கலைவாணிக்கு கொடுத்தனர். ஒரு அரை மணி நேரம் வரை எந்த சலனமும் இல்லை. மயக்க நிலையிலேயே அப்படியே தொடர்ந்தாள் கலைவாணி. அதன் பிறகு மயக்க நிலையிலேயே அவள் வாந்தி எடுக்க ஆரம்பித்தாள். வாந்தி எடுத்த பிறகு அவளது நாடி துடிப்பு சீரானது. பல்ஸ் நார்மல் ஆயிடுச்சு, ஹார்ட் பீட் கூட நார்மல் ஆயிடுச்சு வியப்போடு கூறிய மருத்துவர், அப்படின்னா கலைவாணி உடம்புல விஷம்தான் கலந்திருக்கு. இது எப்படி மிஸ்டர் ராஜலிங்கம்? விஷமா? அதிர்ந்தாள் முத்தமிழ். ஆமா, விஷம்தான் கலந்திருக்கு டாக்டர். இத பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியல. கலைவாணிக்கு நினைவு திரும்பினதுக்கு அப்புறமா அவகிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. கலைவாணியின் அப்பா கூற, அதுவும் சரிதான். உங்க யாருக்கும் இத பத்தி எதுவும் தெரியலனா கண்டிப்பா கலைவாணிக்கு தெரிஞ்சிருக்கும். கலைவாணிக்கு நினைவு திரும்பட்டும், அவகிட்டயே கேட்டு பார்க்கலாம். அனைவரும் கலைவாணிக்கு நினைவு திரும்பும் அந்த நிமிடத்தை எதிர்பார்த்து காத்திருந்தனர். பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.